Hi hello one, this is Daniel. So அதாவது இந்த நாளும் இன்னொரு சீசனல் வேர்ட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். So we have a word. நம்ம இன்னைக்கு பார்க்குற டாபிக் என்னது, yet I will trust him. So நம்ம வந்து யோபுல வாசிப்போம். ஸோ அதாவது நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மில் நம்பிக்கையா இருப்பேன். Though you slay me, yet I will trust. Though he slay me, yet I will trust in him அப்படின்னு கேட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், எத்தனை நேரங்களை பயந்துருவோம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டா. But still we should have a mentality. நமக்கு ஒரு பக்குவம், கர்த்தர் அந்த அந்த மாதிரி செய்யறா செய்யல அப்புறம். ஆனா we should have this mentality. கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். சில நேரத்துல நம்மளோட நம்மளோட ஃபெய்த்தை எப்படி சத்ரு அடிச்சு காலி பண்ணலாம்னு பார்ப்பான். அல்லது எத்தனையோ பேர் கர்த்தரை எப்படி ஈஸியா இது பண்ண இது மிஸ் பண்ணிருப்பாங்க. உங்க கூடவே இருந்த எத்தனையோ பேர் கூட கர்த்தருடைய வழிகளை என்ன பண்ணிருக்காங்க, மிஸ் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள், அவங்களுக்கு வந்து சோதனைகள், அவங்களுக்கு வந்த ஒரு சில ஒரு சில டஃப்பான சுச்சுவேஷன்ஸ், அவங்க கர்த்தருக்கு நேராக போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா போற டஃப்பான விஷயத்தை பார்த்து அவங்க அப்படியே பின்வாங்கிட்டாங்க. ஆனா கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனால தான் இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்றாரு. ஸோ இந்த ஒரு பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். இந்த ஒரு பக்குவம் நமக்கு இருக்கு. என்னன்னா, கர்த்தர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவரில் நம்பிக்கையா இருப்பேன். அவர் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அதை செய்கின்றார்னா அந்த பாதையில எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. Sometimes there may be ups and downs. ஆனாலும் என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவரே உங்களுடைய பாதையில் நான் வந்துட்டேன். ஆக்சுவல் ஆக்சுவலா நம்மளோட பைபிள்ல ரூத் இதை தான் சொல்றாங்க. ஆஹ் நான் வந்து ஆஹ் அதாவது ஃபர்ஸ்ட் ஓவர் அவங்க என்ன ஆர்ஃபா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து தன்னுடைய மாமியை முத்தமிட்டு போயிடுறாங்க. ஆனா ரூத் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து செத்தா கூட நான் உங்க கூட வந்து ஐ டை, நான் வந்து even if I die I just come with you and die சொல்லிட்டு அவங்களோட மாமி அவங்க என்ன பண்ண பற்றி கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, போவாஸ். அதுக்கப்புறம் கர்த்தர் அவங்க போவாஸை கொடுத்தாரு. ஸோ கர்த்தர் சில நேரத்துல இந்த மாதிரி பாதை நடத்தும் போது நீ கொன்று போட்டா கூட எப்படி ரூத் சொன்ன மாதிரி, அதே மாதிரி எப்படி எப்படி யோபு சொன்னார், கொன்று போட்டா இப்படி சொன்னவங்க எல்லாருமே கர்த்தர் விடவே இல்லை அவங்கள. அவங்க ரெட்டிப்பாவும் அவங்க கேட்டதுக்கு மிஞ்சி தான் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நம்ம ஸோ இந்த டெஸ்ட் வைக்கிறாரு அடுத்த லெவல் போக போறோம்னு அர்த்தம். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப ஞானமா கர்த்தர் நம்மளுக்கு அதனால தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இந்த பைபிள்ல வச்சிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நம்ம கர்த்தரை விட்டு இந்த வழுவி போகணும்னா we are going to miss something good and big. So என்ன நடந்தாலும் சரி, இந்த மாதிரி நடக்கணும் அல்லது இப்படிலாம் ஆகணும் சொல் ஆகணும்னு சொல் நெகட்டிவான ஒரு டோனான மெசேஜ் இது இல்லை. But still we should have that mentality. நமக்கு ஒரு அந்த ஒரு பக்குவம், மனப்பக்குவம் இருக்கும். ஏன்னா கொன்று போட்டாலும் நான் கர்த்தரில் நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே பல்ல கரைச்சிக்கிட்டு என்ன சொல்றது, பக்தி வைராக்கியத்தோட சொல்லக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்களான்னு கர்த்தர் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு அவருடைய கிருபை தேவை, அதுக்கு அவருடைய பிரச்சனை, அவருடைய strength தேவை. இதை நீங்க கேட்டுட்டு இருக்கும்போதே அவர் உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பார். இப்போ அந்த மாதிரி சீசன் உங்களோட உ- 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 உங்களோட உங்களோட லைஃப் நிச்சயம் நிச்சயமா வரணும் நான் வந்து ஆசைப்படுறேன். நான் வந்து வேண்டல, அ- அந்த மாதிரி வரணும்னு சொல்லலை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அப்படி வந்தாலும் இப்போவோ அப்புறமோ வாழ்க்கையில எப்போ எந்த சீசன்ல அப்படி வந்தாலும் கர்த்தர் மேல இருக்க நம்பிக்கை காம்ப்ரமைஸ், எதை வேணா காம்ப்ரமைஸ் பண்ணாலும் இதை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு சில உறுதியான சிலரை கர்த்தர் தேவைப்படுத்தார் அப்படின்னு இருக்கிறதுக்கு அவர் தான் கிருபை தருவார். அப்படின்னு கேட்டிருக்கும் போது அந்த கிருபை உங்களுக்கு நிச்சயமா தருவார். ஏன் சொல்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வேர்ல்ட்லயே நம்ம பார்க்கும்போது ஒரு சில பர்டிகுலர் பர்டிகுலர் அரசியல்வாதிங்க அவங்களுடைய ஃபாலோவர்ஸா இருக்கலாம், அல்லது ஃபார் ஃபார் ஹிட்லர் அவங்கள மாதிரி அந்த அவ்வளோ பேர் அந்த மாதிரி அந்த மாதிரி லீடர்ஸோடைய ஃபாலோவர்ஸா இருக்கலாம், அல்லது ஒரு சில பர்டிகுலர் என்ன என்ன சொல்ற டெரரிஸ்ட் குரூப் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஃபாலோவர்ஸாக கூட இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து அவங்க அவங்களோட பர்டிகுலரா லீடருக்காக அவங்களோட கொள்கைகளுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆனா கர்த்தரை பத்தி நன்றாக அறிஞ்சு நம்ம எல்லாரும் ஜீவனை கொடுக்கணும்னு சொல்லல, பட் நம்ம என்ன சொல்றது, அந்த ஒரு அந்த மென்டாலிட்டி நமக்கே வர மாட்டேங்குது. நம்ம கர்த்தர்ட்ட நன்மை பெறணும், ஆசீர்வாதம் பெறணும், அதெல்லாம் அவர் கண்டிப்பா கொடுக்குறாரு, நிச்சயமா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா க- க- அது- அந்த ஒரு பக்குவம் நமக்கே வரும் பக்குவம் நம்ம நமக்கு இதுக்கப்புறமா இதுக்கப்புறம் இதுக்கப்புறமா வருவதாக. ஸோ கர்த்தர் எடுத்து நன்மை பெற்றதான் தீமை, அந்த மாதிரி நம்மளை கர்த்தர் வைக்கவே இல்லை. நம்ம எவ்வளவுக்குள்ளோ நம்ம வந்து தீமையை லைட்டா அப்படி காட்டுற மாதிரி காட்டினாலும் கர்த்தர் அவ்வளோ அதை விட எக்ஸ்ட்ரா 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 நன்மையை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டே இருக்காரு. ரொம்ப கிருபையா இருக்காரு நம்ம மேல. ஆனாலும் ஸோ அதனால நம்மளுடைய பார்ட்டுக்கு நம்ம கர்த்தரை நன்றாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, Lord though you slay me I will trust in you, நீங்க என்னை கொன்று போட்டா கூட நான் உங்களை நம்புவேன். அவர் சொல்றது நம்ம ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டி கர்த்தர் சொல்ற பாதையில ஸ்ட்ராங்கா நிக்க நமக்கு கிருபை தரும். ஸோ கர்த்தர் உங்களுக்கு ஒரு சில ஒரு- ஒரு சில பாதைகளை காட்டலாம் இந்த சீசன்ல, இப்படி செய் இப்படி செய். அந்த பாதைகள் சம்டைம்ஸ் பாசிட்டிவா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா சில நேரத்துல நெகட்டிவான விஷயங்கள் மாதிரி இருக்கலாம். அதுக்கு காரணம் ஒரு சில நேரத்துல உங்க மிஸ்டேக்கா இருக்கலாம், அல்லது உங்களை சுத்தி இருக்கிறதா இருக்கலாம். என்ன இருந்தாலும் சரி, உங்க சைடு இருந்தாலும் சரி, சுத்தி இருக்கிறதாலும் சரி, என்னவோ கர்த்தர் மேல இருக்க நம்பிக்கை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாம, ஆண்டவரே இந்த பாதை நீங்க சொன்ன பாதை நான் போறேன், நீங்க அதை கொன்று போட்டாலும் நான் இதில் நம்பிக்கை இருப்பேன் என்று சொல்லக்கூடியவர்களா அந்த கிரேஸை கர்த்தர் உங்களுக்கு இந்த சீசன்ல நிச்சயமா தருவாராக. See you in the next video. Bye.